திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனா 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 தனதான. எருவாய் கருவாய் தனிலே யுருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாயிருதாய் பல கோடியதாயுடனே யவமாய் அழியாதே ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா வெனவோ தருள் தாராய் முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே முனிவோர் அமரோர் முறையோ வெனவே முதுசூருரமேல் விடும் வேலா திருமால் பிரமா வரியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே செழுமா மதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே.